வரலாற்று பின்னணியில் பார்க்கும்போது ஈவே ராமசாமி, லார்ட் பெனடிக்ட், ராஜாராம் மோகன் ராய் இவங்கெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா இந்த பர்தா சிஸ்டத்தை அழிக்கிறதுக்காக, அபாலிஷ் பண்ணுறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து சோஷியல் ரீஃபார்மர்ஸ். அப்படின்னா இங்கே வந்து பார்க்கும்போது இந்த பர்தா சிஸ்டம் வந்து ஸ்டில் it continuous, இது அப்படியே இன்னும் இருந்துகிட்டே இருக்குது. அது இன்னும் அப்படியே இருக்குதுன்னா அதனுடைய ஸ்பெஷாலிட்டி வந்து உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். Thank you.
பர்தா ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் என்ன போட்டுறீங்களோ அதாங்க பர்தா, வேற ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் போட்டிருக்கீங்கல்ல, இதுதான் பர்தா, வேற ஒன்றும் கிடையாது, வேற ஒன்றும் இல்லை. முதல்ல பர்தான்னா என்னன்னு விளங்கிடுங்க. பர்தான்னா என்ன? ஆண்களுக்கும் பர்தா உண்டு, அதை முதல்ல சொல்லிடுவோம். ஆண்களுக்கும் பர்தா உண்டு, பெண்களுக்கும் பர்தா உண்டு. பர்தாவினுடைய முதல் கட்டளை மறைக்கப்பட வேண்டிய பாகங்கள். ஒரு ஆண் குறைந்தது தொப்புளிலிருந்து முழங்கால் வரை மறைத்திருக்க வேண்டும். ஆண் மறைக்க வேண்டிய பாகம் தொப்புளிலிருந்து முழங்கால். ஒரு பெண் மறைக்க வேண்டிய பாகம் முகத்தையும் இரண்டு மணிக்கட்டுகளையும் தவிர மற்ற பாகங்களை நீங்கள் அப்படிதான் மறைச்சிருக்கீங்க, ரெண்டு பாகங்களையும் மறைக்க வேண்டும். உடை இறுக்கமாக இருக்கக்கூடாது. உடை மெல்லிதாக டிரான்ஸ்பரண்டாக உறுப்புகளை வெளியே காட்டும் விதத்தில் இருக்கக்கூடாது. ஆண்களை கவர்ந்தெழுக்கின்ற முறையில் கவர்ச்சியாக இருக்கக்கூடாது. இதுதான் நிபந்தனை. கருப்பு தான் போடணும்லாம் ஒன்றும் கிடையாது. கருப்பு தான் போடணும், உள்ள ஒரு துணியை போட்டுக்கிட்டு மேலே ஒரு துணியை போடணும், இதெல்லாம் நபிகள் நாயகம் காலத்தில் அந்த காலத்து பெண்களுக்கு ஒரு உடையே கிடையாது, ஒரு உடையே கிடையாது. அவ்வளோ வறுமை, மேலே எங்கே ஒரு துணியை போடுறது? ஆகவே இதுதான் பர்தாவுடைய வழிமுறைகள். சுருக்கமாக சொல்வதென்றால் கிறிஸ்தவ அருட்சகோதரிகள் என்ன உடையை அணிகிறார்களோ அதே உடையை அணிவதற்கு பேர் தான் பர்தா. இப்போ நாங்கள் கேட்பது, நீங்கள் மட்டும் ஏன் அணிய வேண்டும்? துறவரம் பூர்கின்ற காரணத்தினாலா? மற்றவர்கள் பார்க்கக்கூடாத காரணம்? நாங்கள் சொல்லுகிறோம், எந்த பெண்ணையும் யாரும் இச்சை கலந்த பார்வையோடு பார்க்கக்கூடாது. எப்படி ஒரு துறவரம் பூர்கின்ற ஒரு பெண்ணை மற்றவன் இச்சை கலந்த பார்வையோடு பார்க்கக்கூடாதோ அதே போன்று எந்த பெண்ணையும் யாரும் பார்க்கக்கூடாது. எல்லா பெண்களும் ஒரே தரத்தில் வந்துவிட வேண்டும். அதற்காக நாங்கள் அதை வைத்திருக்கிறோம். அடுத்தபடியாக இன்னொன்றை பார்க்க வேண்டும். ஆண்களை பாருங்கள், எல்லாத்தையும் மூடுறாங்க. இப்ப என்ன எடுத்துக்கணும், எல்லாம் மூடியிருக்கேன். இது பர்தா தான். தலைக்கு துண்டு போடலே தவிர மற்றெல்லாம் பர்தா. ஆண்களை பாருங்க, யாராவது தொப்புளை காட்டுறானா? ஆண்கள் யாராவது வயித்தை காட்டுறானா? யாராவது மார்பகங்களை காட்டுறாங்களா? பெண்கள் மட்டும் ஏன் காட்ட வேண்டும்? எந்த ஆணாவது இறுக்கமான உடை அணிந்திருக்கிறானா சொல்லுங்கள். பெண்களை மட்டும் ஏன் இறுக்கமாக உடை வைக்கிறீர்கள்? இது ஆண்களுடைய வக்கிர புத்தி என்று நான் சொல்கிறேன். பெண்களை ரசிப்பதற்காக ஆண்கள் செய்த ஏற்பாடு என்று நான் சொல்கிறேன். ஆணும் பெண்ணும் சமம் என்றால் ஆண்கள் உடுத்துகின்ற அதே உடையை உடுங்கள், அதே தொளதொளப்பான உடையை நீங்கள் உடுங்கள், இறுக்கமில்லாத உடையை உடுங்கள். ஆண்கள் எல்லா பாகங்களையும் மூடியிருப்பதை போன்ற பெண்களும் எல்லா பாகங்களையும் மூடுங்கள். அதான் சமத்துவம்.
இல்லையா? இந்த பிரச்சனை இத்தாலியிலே வந்தது. இத்தாலியிலே பர்தாவை தடை செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வந்தபோது இத்தாலியில் உள்ள அமைச்சர் சொன்னார், நாங்கள் வணங்குகின்ற மேரி தலையிலே துண்டுதான் போட்டிருக்கிறார், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிற போது இந்த பெண்கள் அந்த துணியை போட்டுக்கொண்டால் என்ன தவறு இருக்கிறது, ஆகவே நான் தடை செய்ய மாட்டேன் என்று அவர் சொன்னார். ஆகவே இது பெண்களுக்கு எந்த சிரமத்தையும் தரவில்லை. கல்விக்கூடம் போக வேண்டாம் என்று சொல்கிறதா? கடை தெருவுக்கு போக வேண்டாம் என்று சொல்கிறதா? வேலைக்கு போக வேண்டாம் என்று சொல்கிறதா? பெண்களுடைய எந்த உரிமையை இது பறித்தது? எந்த உரிமையை இது பறித்தது? ஒன்றும் பறிக்கல. அவர்களுடைய ஒரு பாதுகாப்பு கவசம், அடிமை கவசம் அல்ல, ஒரு பாதுகாப்பு கவசமாக இது வைக்கப்பட்டு தவிர இது பெண்ணடிமைத்தனத்தினுடைய அடையாளம் அல்ல.